நாடாளுமன்ற தேர்தல் தேதி விரைவில் அறிவிக்கப்பட இருக்கும் நிலையில் பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணியில் தமிழ் மாநில CONGRESS கட்சி எதிர்வரும் நாடாளுமன்ற பொதுத் தேர்தலை சந்திக்கும் என அந்த கட்சியின் தலைவர் ஜி.கே. வாசன் அதிகாரப்பூர்வமாக அறிவித்தார். ஆனால் பாஜகவுடன் கூட்டணி அமைத்ததில் பல தமிழ் மாநில CONGRESS நிர்வாகிகளுக்கு உடன்பாடில்லை என கூறப்படுகிறது. பாஜகவுடன் கூட்டணி என அறிவிப்பு வெளியான சில மணி நேரங்களில் தமிழ் மாநில CONGRESS இளைஞரணி தலைவர் யுவராஜா அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியை சேலத்தில் உள்ள நெடுஞ்சாலை நகர் இல்லத்தில் சந்தித்து பேசியிருந்தார். இது அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இந்நிலையில் மரியாதை நிமித்தமாக மட்டுமே எடப்பாடி பழனிசாமியை சந்தித்ததாக யுவராஜா அறிக்கை மூலம் விளக்கம் கொடுத்தார். இந்த பரபரப்பு சற்று ஓய்ந்த நிலையில் இன்று சேலம் கிழக்கு மாவட்ட செயலாளர் காளிமுத்து தலைமையிலான தமிழ் மாநில CONGRESS கட்சியை சேர்ந்த நிர்வாகிகள் ஏராளமானோர் அதிமுகவில் இணைந்துள்ளது தற்போது அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.